ஹாய், இன்னைக்கு நான் உங்க எல்லாருக்கும் விசித்திரமான திருடனை பத்தி தான் ஒரு கதை சொல்ல போறேன். வாங்க கதைக்குள்ள போறோம். ஒரு திருடன் இருக்கான். அவன் எந்த வீட்டுக்கு திருட போனாலும் அவன் ஒரு ஓவியம் வரைஞ்சி வச்சுட்டு தான் போவான். அவன் வரைகிற ஓவியத்துல வந்து எப்பயுமே ஒரு தலை இல்லாத மனிதர், அப்புறம் நிறைய பூக்களும் தான் எப்பயுமே வரைவான். எல்லாருமே நான் அவனை பத்தி சொல்லுவாங்க, இவன் நம்மளுக்கு நன்றிக்காக தான் இதை வரைஞ்சிட்டு போறான் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க. இன்னொருத்தவங்க இவன் எப்படி பயமே இல்லாம திருடும் திருடுற வீட்டுல இந்த மாதிரி வரைஞ்சிட்டு போறான், அந்த மாதிரி எல்லாரும் ஆளுக்கும் ஒன்று ஒன்று நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி போயிட்டு இருக்கும். ஒரு நாள் ஒரு அந்த திருட வந்து ஒரு வீட்டுல போய் திருடுறான். திருடிட்டு ஓவியத்தை பாதியிலே விட்டுட்டு போயிட்டான். அதனால எல்லாரும் என்ன இவன் பாதியிலே விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு எல்லாரும் ரொம்ப சோகமா இருக்காங்க. அப்ப அங்க ஒருத்தர் வந்து சொல்றாரு, அவன் இனிமே திருட வரமாட்டான் அப்படின்னு. ஏன் அப்படி சொல்றீங்கன்னு எல்லாரும் கேட்டாங்க. அப்போ அவர் வந்து சொன்னாரு, எனக்கு தோணுச்சு நான் சொன்னேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால அவங்க திருடுற பொருளை பார்க்கறதுக்கு பதிலா டிராயிங் பார்க்க வந்தது ரொம்ப வேஸ்டா போன மாதிரி இருந்துச்சு. அப்ப அவன் வரைய வந்தது வந்து ஒரு அழகான பொண்ணு, அப்புறம் அவளோட முடியில நிறைய பூக்களும் இருக்க மாதிரி தான் அவன் வரைஞ்சான். ஆனா அதை பாதியிலே விட்டுட்டு போயிட்டான். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த திருட யார் வீட்டுக்கும் திருடவே வரல. எல்லாருக்கும் ரொம்ப கவலையா இருக்கும், அவன் ஏன் இன்னும் திருட வரல அப்படின்னு சொல்லி. நீங்க அந்த திருடனை பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க. பாய், thank you.